தனித்து போட்டியிடுறது அப்படிங்கிறது Vijay அவர்களுக்கு சாதகமா பாதகமா?
இல்லை, முதல்ல அவர் கொள்கையை சொல்லட்டும், அது மக்கள் ஏற்றுக்கிறாங்களான்னு பார்க்கணும்ல. Vijay மாதிரியான ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தவர் வந்து பொதுத்தளத்துக்கு வரப்போ எனி டைம் ஃபோன் அட்டன் பண்ணும்.
இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நிக்கிறாரு அப்படிங்கும்போது அவருக்கு விழக்கூடிய இந்த வாக்குகள் இருக்கு இல்லையா சார், இது வந்து திமுக அதிமுகவோட வாக்கு வங்கியை உடைக்குமா?
கண்டிப்பாக உடைக்காது. இது வந்து இந்த வாக்குகள் வந்து நாம் தமிழர் வாக்குகளை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பிளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு சொல்லும் போது எதுல அவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு, எதுல அவர் வீக்கா இருக்காரு?
ஸ்ட்ராங்கு மைனஸ் ப்ளஸ்லாம் அவருக்கு ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
Vijayக்கு பா Vijayயை பார்க்குற ஒரு கூட்டம், அவங்க வந்து பிடிச்சி போய்து அந்த கூட்டம் தான், அவங்கள்ட்ட மைனஸே கிடையாது. Vijay என்ன சொன்னாலும் ரசிக்கிறதுக்கு, என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு ஒரு நண்பா நண்பிகள் இருக்காங்க. அவங்க மட்டும்தான் வழியா அவருக்கு கொள்கை பிடிச்சி போய், அவர் வந்து செயல்பாடு பிடிச்சி போய், அவர் எழுச்சிமிக்கு பேச்சு பிடிச்சி போயெல்லாம் வரல,
ஜெயலலிதா அவர்கள் இருந்த டைம்லயே வந்துட்டு Ajithனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கூப்பிட்டு பேசினதெல்லாம். இப்போ ரீசெண்டா ஜெயக்குமார் அவர்களும் சொல்லியிருந்தாங்க, Ajith அவர்கள் அரசியலுக்கு வந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வருவாரா? வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை. Ajith வந்து அரசியலுக்கு வர எனக்கு தெரிஞ்சு Ajith ஒன்றும் நாலஞ்சு படம் தான் படத்தில் நடிப்பார்.
ஓகே.
அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு நாட்டில் போய் அமைதியாக ஏதாவது பைக் ரேஸ் கிக் ரேஸ் போயிட்டு அமைதியாக செட்டில் ஆயிடுவார் ஒழிய அரசியலுக்கும் அவருக்கும் ரொம்ப ஒரு ரொம்ப தூரம் அது.
நடிகர் surya அவர்கள் அரசியலுக்குள்ள வராரு. அவருடைய அகரம் ஃபவுண்டேஷன் அப்புறம் உழவன் ஃபவுண்டேஷன்ல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் திரட்டி ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா?
அவர் அரசியல் ஆசை அவருக்கு வந்துருச்சு தான், ஆல்மோஸ்ட் வந்துருச்சு தான். அவர் இறங்குவார். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்
திடீர்னு surya அவர்களுக்கு அரசியல் ஆசை எதனால?
சார் கொஞ்சம் அப்படியே ஹீரோ அப்புறம் சிஎம் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் எல்லாருக்கும். அந்த எல்லாம் எம்ஜிஆரை பார்த்தான். எம்ஜிஆர் ஒருத்தர் மட்டும் தான் ஜெயிச்சார் சினிமாவிலேருந்து வந்து. அதற்கு பிறகு சினிமாவிலேருந்து வந்து எல்லாருமே தோத்து தான் போயிருக்காங்க.
இப்போ அவர் தனிச்சு வர்றது அப்படிங்கிறது, தனித்து போட்டியிடுறது அப்படிங்கிறது Vijay அவர்களுக்கு சாதகமா பாதகமா?
இல்லை, முதல்ல அவர் கொள்கையை சொல்லட்டும், அது மக்கள் ஏற்றுக்கிறாங்களான்னு பார்க்கணும்ல. முதல்ல நீங்கள் வந்து என்ன கொள்கையை எடுத்துகிட்டு கொண்டு போக போகிறீங்கன்னு பார்க்கணும். ரெண்டு, அரசியல் களம்ங்கிறது ஒரு வேறு பெரிய களம் அது. நீங்கள் வந்து அதுக்கு வேலை பார்க்குறதுக்குலாம் ஆட்கள் வேணும். இவர்களை வைத்து உங்க வந்து ஒரு தேர்தலை முதல்ல சந்திச்சிட முடியாது.
ம்.
ஏன்னா வந்து இன்றைக்கி பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் அரசியல் வேலை பார்க்குறது. இப்போ ஒரு வார்டு இருக்குன்னா இந்த வார்டில் எத்தனை ஓட்டு இருக்குது, நீங்கள் பிஜேபி அதில் தோற்று போய் நிற்கிது. ஒரு லட்சம் ஓட்டை காணாங்கிறாரு. ஒரு லட்சம் ஓட்டை காணோம் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி. அப்போ அந்த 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 கேடர்ஸ் வேலை பார்க்கலன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் இந்த தொகுதியில் இந்த இந்த வார்டெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்குன்னா அந்த ஆயிரம் ஓட்டு லிஸ்ட்டு இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த வட்ட பிரதிநிதி கையில் போயிடும் லிஸ்ட்டு. அவர் பார்ப்பார், இந்தந்த தொகுதியில் யார் யார் எத்தனை ஓட்டு இருக்குது, இது யார் அதிமுக போடுவான், அதிமுக போடுவான், நாம் தமிழருக்கு போடுவான், பிஜேபி போடுவான், அந்த லிஸ்ட்டு தெரியும்.
ஓகே.
அப்போ இவங்க ஓட்டு போட்டிருக்காங்களான்னு அதை டேலி பண்ணி பார்ப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி நுணுக்கமாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் அதிமுக திமுகவில் இருக்கிறாங்க. அது பிஜேபியில் இல்லை.
ம்.
இல்லாமல் போனால் தான் சொல்கிறார் ஒரு லட்சம் ஓட்டு போச்சுன்னு. அதான் தேர்தல் ஆணையம் சொல்லுது, உங்களுக்கு நாங்கள் லிஸ்ட்டு கொடுத்தோம், ஆறு மாதத்துக்கு முன்னாடி கேம்ப் இது போட்டோம், கேம்பெயின் போட்டோம், எல்லாம் பண்ணோம், நீங்கள் அப்போல்லாம் கண்டுபிடிக்காம எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் சொல்கிறீங்களேன்றாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் அந்த அடிப்படை கட்டமைப்பு வேலைகள் செய்யணும். ரெண்டாவது, Vijay மாதிரியான ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தவர் வந்து பொதுத்தளத்துக்கு வரப்போ எனி டைம் ஃபோன் அட்டன் பண்ணும். ஏதாவது ஒரு ஊரில் ஒரு பிரச்சனையாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனை அப்படின்னு டெய்லி ஃபங்க்ஷனுக்கு போகணும். கல்யாண வீடாக இருந்தாலும் போகணும், காது குத்தாக இருந்தாலும் போகணும், சத்த வீடாக இருந்தாலும் போகணும், போய் நிற்கணும். இப்போ போகிறோமோ என்ன செயலியோ இல்லை, அதாவது போய் பண்ணணும். இதெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தவர் ஒரு கேரவனில் உட்காந்து ரொம்ப சொகுசாக அப்படி சினிமாவில் வந்தவங்களுக்கு இதெல்லாம் வந்து சமாளித்து தாக்குப்பிடிப்பாரான்னு முதல்ல பார்க்கணும்.
ஓகே. இப்போ இவர் அரசியல் இப்போ இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நிக்கிறாரு அப்படிங்கும்போது அவருக்கு விழக்கூடிய இந்த வாக்குகள் இருக்கு இல்லையா சார், இது வந்து திமுக அதிமுகவோட வாக்கு வங்கியை உடைக்குமா?
கண்டிப்பாக உடைக்காது. இது வந்து இந்த வாக்குகள் வந்து நாம் தமிழர் வாக்குகளை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே
ஏன்னா இவரை வந்து திரையில பார்த்துட்டு அப்படியே ஒரு கூட்டம் வருது விஜய், இவருடைய பேச்சுகளை கேட்டு அப்படியே ஒரு கூட்டம் வருது. இன்னைக்கு நாம் தமிழர் இருக்கிற பலரும் வந்து விஜயினுடைய ரசிகர்களாக இருக்காங்க. இப்போ என்னன்னா அந்த ஓட் வந்து அப்படியே பிரியும். அப்படியே அதிமுக திமுக காலங்காலமாக போடுறவங்க அதிமுக திமுக தான் போடுவாங்க, அவங்க மாற்றி போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் மாறுறதுக்கு இருக்குது. விஜய்க்காக வந்து என்ன என்ன எதனால ஈர்த்து vijay கோட் போட போகிறாங்க? ஒரு சிம்பிள் லாஜிக். Vijay வந்து மேடையில் வந்து காரசாரமாக பேசுகிறாரு, இந்த நாட்டை வந்து நான் மாற்ற போகிறேன், ரோடு குண்டு குழியுமா இருக்குது, லஞ்சம் லாவணியம் விழிஞ்சு போய் கிடக்கு, வேலை வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் நான் மாற்ற போகிறேன், இதெல்லாம் இந்த செயல் திட்டம்லாம் வச்சிருக்கிறேன், எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ரீசன் சொன்னால் மக்கள் மாறுவாங்க. ஒன்றுமே பேசலையே, கட்சி ஆரம்பிச்சு ஆறு மாதம் அமைதியாக இருக்கார். திருப்பி என்ன பண்ண போறாருன்னு தெரியல, அவர் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்க போகுது. அப்புறம் எப்படி மக்கள் வந்து காமனான இப்போ இருக்க கூட்டம் எல்லாமே அவர் ரசிகர்கள் தான்.
ஓகே
இது தொண்டர்கள்ன்றது நீங்கள் மற்ற கட்சியில் அந்த ஆட்கள் போகணும். அப்போ ஏதாவது ஒரு கொள்கை ரீதியாக அவங்க ஈர்த்து போனது தானே. இப்போ சீமான் இருக்காருன்னா அவரை நம்பியுமே இன்னைக்கு ஒரு டெய்லி ஒரு நூறு பேர் நூறு பேர் கட்சியில் சேர்றாங்க. அவருடைய பேச்சு, அவருடைய எழுச்சி, அவருடைய ஏதாவது நடக்கும் இந்த நாட்டில் ஏதாவது மாற்றிடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் போகிறாங்க.
ஓகே
அப்படிங்கும் போது இவர்கிட்ட அந்த ஒரு இது இல்லைல்ல, இவர் என்ன சொல்ல போறாருன்னு முதல்ல தெரியலையே.
ஓகே. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க இப்போ சொன்ன மாதிரி அந்த பேச்சு அப்படின்னு வரும்போது இதுக்கு முன்னாடி அவருடைய திரைப்படங்களோட ஆடியோ லான்ச்ல எல்லாம் வந்து பயங்கரமான அரசியல்லாம் பேசியிருப்பாரு, குட்டி ஸ்டோரின்னு சொல்லி நிறைய சொல்லியிருப்பாரு. ஆனா அரசியல் கட்சி அவருடைய வருகை அறிவிச்சதுக்கு அப்புறமா ரொம்பவே சைலண்ட் ஆயிட்டாரோ அப்படின்னு தோணுது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, இப்போ என்ன பேசினாலும் அரசியல் ஆயிரும், அதுக்காக அமைதியாக இருக்கார்.
ஓகே
இப்போ நீங்கள் எந்த கதை சொன்னாலும், யானை கதை சொன்னாலும் சரி, பூனை கதை சொன்னாலும் சரி, காக்கா கதை சொன்னாலும் அது ஏதாவது ஒன்று கனெக்ட் பண்ணி நம்மளால போட்டு அதை வந்து ஒரு பெரிய ஸ்டோரி பண்ணிடுவாங்க. அதனால இப்போ பேசாமல் இருக்கிறது அமைதி அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இப்போ நீங்கள் என்ன பேசினாலும் கண்டென்ட்.
ஓகே ஓகே
நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டு போட வந்தார், அவர் ஏதாவது பேசிடுவாரான்னு பார்த்துட்டாங்க. பார்த்து அவ்வளோ மீடியா நீங்கள் அவர் க சக்கையாக புழிஞ்சு போட்டது தான் மிச்சம் அன்றைக்கி. அதனால் அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கார், நம்ம எதுவும் வார்த்தையை விட்டுறக்கூடாது, என்ன பேசினாலும் அதுக்கு ஒரு அதுக்கு வந்து ஒரு குறியீடு வச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
அதனால் கொஞ்சம் அமைதியாக இருப்போம். நம்ம அதை ஓப்பன் ஓப்பனாக அரசியலுக்கு வந்த பிறகு அடுத்து என்ன பண்ணலாங்கிறது வெயிட் பண்ணுறாரு.
ஓகே. ஒருவேளை எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல அப்படின்னா திரும்ப வந்துட்டு நடிக்க போவாரா Vijay? ஏன்னா ஒரு ஒரு இடைவேளை தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ கோட் படத்துக்கு அப்புறமா வந்து மறுபடியும் ஒரு படம் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த படத்தோட கதைகளம் என்னவா இருக்கும்?
இல்லை, அடுத்த படம் ஹெச் வினோத் பண்ணுறாரு.
ம்
லியோ பண்ண லலித் தான் அந்த படத்தை தயாரிக்கிறதாக இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தையில் ஓடிட்டு இருக்கு. லியோ இது வினோத் பண்ணுறார் கன்ஃபார்ம்.
ம்
இது ஒரு அரசியல் படம் தான், முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படம் தான். சமுதாயத்துக்கு ஒரு குரல் கொடுக்குற மாதிரி, ஒரே பாட்டில் வந்து நாட்டை திருத்துற மாதிரியான ஒரு அரசியல் படம் தான். அந்த மாதிரியான படத்தினுடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்கு தான் போயிட்டு இருக்கு.
இதுதான் இப்போதைக்கு உள்ள தகவல். கோட் முடிய முடிஞ்சிருச்சு, டப்பிங் ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு. இதுக்கு பிறகு இந்த படத்தை ஆரம்பிக்கிறார். ஆனால் அந்த படமுமே முடியுமா, அடுத்தடுத்த படங்கள் பண்ணுவாராங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே சார், இப்போ இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் வந்து போட்டியிடும் பட்சத்துல எந்த தொகுதியில வந்து அவர் நிற்பாருன்னு நினைக்கிறீங்க? அவருடைய பிளஸ் மைனஸ்னு இருக்கும் இல்லையா? பிளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு சொல்லும் போது எதுல அவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு, எதுல அவர் வீக்கா இருக்காரு?
ஸ்ட்ராங்கு மைனஸ் ப்ளஸ்லாம் அவருக்கு ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
விஜய்க்கு பா விஜயை பார்க்குற ஒரு கூட்டம், அவங்க வந்து பிடிச்சி போயது அந்த கூட்டம் தான். அவங்கள்ட்ட மைனஸே கிடையாது. Vijay என்ன சொன்னாலும் ரசிக்கிறதுக்கு, என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு ஒரு நண்பா நண்பிகள் இருக்காங்க. அவங்க மட்டும்தான் வழியா அவருக்கு கொள்கை பிடிச்சி போய், அவர் வந்து செயல்பாடு பிடிச்சி போய், அவர் எழுச்சிமிக்கு பேச்சு பிடிச்சி போயெல்லாம் வரல. ஸ்க்ரீனில் பார்த்த Vijay வந்து அரசியலுக்கு வர்றாரு, அப்போ கூடயே வரணும்னு வர்றாங்க.
ம்
அதனால் அவருக்கு மைனஸே கிடையாது. அந்த கூட்டம் வந்து மைனஸாகவே எதுவுமே எடுத்துக்கிற மாட்டாங்க. அதான் அவருக்கு ப்ளஸ்ஸும் கூட. இப்போ அந்த அந்த நண்பா நண்பிகள் தான் ப்ளஸ். காமன் ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்களா, காமன் ஓட்டர்ஸ் இவருக்கு விழுகுமாங்கிறது இவருடைய செயல்பாடை வச்சு தான் தெரியும்.
ஓகே சார், விஜயுடைய அரசியல் வருகை அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்துட்டு Ajith அவர்கள் அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமா சொல்ல போனா அதிமுக சைட்ல இருந்து இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னே சொல்லலாம் அவங்களுக்கு. ஜெயலலிதா அவர்கள் இருந்த டைம்லயே வந்துட்டு Ajithனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கூப்பிட்டு பேசினதெல்லாம். இப்போ ரீசெண்டா ஜெயக்குமார் அவர்களும் சொல்லியிருந்தாங்க, Ajith அவர்கள் அரசியலுக்கு வந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வருவாரா? வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை. Ajith வந்து அரசியலுக்கு வர, எனக்கு தெரிஞ்சு Ajith ஒன்றும் நாலஞ்சு படம் தான் படத்தில் நடிப்பார்.
ஓகே.
அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு நாட்டில் போய் அமைதியாக ஏதாவது பைக் ரேஸ் கிக் ரேஸ் போயிட்டு அமைதியாக செட்டில் ஆயிடுவார் ஒழிய அரசியலுக்கும் அவருக்கும் ரொம்ப ஒரு ரொம்ப தூரம் அது. அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு ஜெயலலிதா அவர்கள் இருக்க போய் அரசியலுக்கு வந்திருப்பார். அது ஓப்பனாக சொல்லணும்னா அவங்களை கூப்பிட்டாங்க, அவர் வந்து கூப்பிட்டாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க. அவர் நினச்சிருந்தாருன்னா அன்றைக்கி ஒரு எம்எல்ஏ எம்பி ஆயிருப்பார், ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் அரசியல் வந்து அவருக்கு பேசிக்காக செட் ஆகாது. அவர் யாரையாவது பார்க்கணுன்னா கூட நைட் ரெண்டு மணிக்கு தான் போகணுங்கிறாரு. அப்படி எப்படி அரசியல் கூட்டத்துக்கு போவார், எங்கே போய் நிற்பார்?
ம் ம் ம்
மன்றமே கிடையாது. மன்றத்தையே கூட்டம் வந்தால், மன்றத்தில் இருந்தால் பிரச்சனை வந்தால் நம்ம போய் பேசணும்னு நினைக்கிறாரு. அப்படிங்கிறது பேசிக்காகவே அந்த மாதிரியான ஒரு சிக்கலில் போய் விழக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதனால் Ajith அரசியலுக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே சார், இன்னொரு பக்கம் நடிகர் Surya அவர்கள் அரசியலுக்குள்ள வராரு. அவருடைய அகரம் ஃபவுண்டேஷன் அப்புறம் உழவன் ஃபவுண்டேஷன்ல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் திரட்டி ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க, உண்மையா?
இல்லை, ஆமாம் ஆமாம், ஒரு ஊருக்கு போய் இப்போ ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக வந்து Vijay Surya ரசிகர் மன்ற சார்பாகவே வந்து இப்போ கூட்டங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அகரம் ஃபவுண்டேஷன், உழவன் ஃபவுண்டேஷனில் உள்ள ஆட்கள், வாலண்டியர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுறாங்க. ஒரு மாவட்டத்தில் நடக்குது.
ஓகே
அவர் அரசியல் ஆசை அவருக்கு வந்துருச்சு தான், ஆல்மோஸ்ட் வந்துருச்சு தான். அவர் இறங்குவார். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Surya அரசியல் ஆசை வந்துருச்சு, கண்டிப்பாக அரசியல் கட்சி ஆரம்பிப்பார்.
ஓகே
அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரா இல்லை யாரோடையும் இணைந்து பயணப்படுறாரான்னு தெரியல.
ஓகே ஓகே திடீர்னு Surya அவர்களுக்கு அரசியல் ஆசை எதனால? அடுத்தடுத்து நடிகர்கள் உள்ள வரதுனாலயா இல்ல?
இல்லை இல்லை நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாருமே சினிமாவில் வந்துட்டாங்க. சினிமாவில் வந்து எல்லாரும் அரசியல், அடுத்த ப்ரொமோஷன் வந்து அரசியல் தானே.
சார் கொஞ்சம் அப்படியே ஹீரோ அப்புறம் சிஎம் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் எல்லாருக்கும். அந்த எல்லாம் எம்ஜிஆரை பார்த்தான். எம்ஜிஆர் ஒருத்தர் மட்டும் தான் ஜெயிச்சார் சினிமாவிலேருந்து வந்து. அதற்கு பிறகு சினிமாவிலேருந்து வந்து எல்லாருமே தோத்தாம இருக்காங்க. பாக்யராஜா இருக்கட்டும், டி ராஜேந்திரனா இருக்கட்டும், ராமராஜனா இருக்கட்டும், இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக இப்போ மன்சூர் அலிகான் வரைக்கும் எல்லா நடிகர்களும் அரசியல், சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் வரைக்குமே எல்லா சினிமா நடிகர்களும் எம்ஜிஆரை பார்த்து சூடு போட்டு ஓடி ஓடி போனவங்க தான் மிச்சம். அதனால இவர் வந்து அதில் ஒரே ஒரு ஆள் எம்ஜிஆர் வந்து வெற்றி பெற்றார். அடுத்து விஜயகாந்த் ஓரளவுக்கு அந்த இடத்த பக்கத்துக்கு வரைக்கும் போனார். மிச்சம் எல்லாருமே தோல்வி தான் தழுவினாங்க. அப்படிங்கும் போது ஒரு சினிமா நடிகர் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம் மட்டும் ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்துவதற்கு போதுமானதாக இருக்காது.
ஓகே, புரியுது.
அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய அரசியல் அரசியல் பண்ணாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் தெரியணும். அதெல்லாம் வந்து இவங்க அந்த அந்த நண்பா நண்பிகளை வச்சுக்கிட்டு எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. அவங்க ஒரு ஸ்க்ரீனில் பார்த்து ஒரு ஒரு வேகத்தில், ஒரு எழுச்சியில், ஒரு ஆரவாரத்தில் வர்றவங்க தான். அவங்க அரசியல் நுணுக்கம்லாம் தெரியுமா, அரசியல் வேலையெல்லாம் தெரியுமாங்கிறதெல்லாம் கண்டிப்பாக தெரியாது. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக உள்ள ரெக்கார்டு எல்லாமே அங்கேருந்து வந்தவங்க எல்லாருமே பெரிய அளவில் தோல்வி தான் செஞ்சிருக்காங்க.
Okay okay
ஆனால் இப்போ உள்ள இப்போ மக்களுக்கு வந்து என்னென்னா அரசியல் வந்து ரொம்ப புரிதல் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப ஓப்பனாக வந்து நீங்கள் அரசியல் பார்க்குறாங்க. இன்றைக்கி அரசியலை பார்க்குறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம் இருந்துச்சு. இதெல்லாம் பேப்பர்லனா பிரிண்ட் பண்ணி பேப்பரில் காலில் வரும், அதை மட்டும் தான் நம்ம அரசியல் செய்திகளை பார்க்க முடியும். இல்லையா தொலைக்காட்சியில் பார்க்க முடியும். இன்றைக்கி யூடியூப் வந்துருச்சு, நிறைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு செய்திகள் பார்க்குறதுக்கு, செய்திகளை அனலைஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஒரு செய்தி நான் பேசி முடிச்சுட்டு போனேன்னா கீழே கமெண்ட் போட்டிருப்பாங்க, நான் பொய் சொல்கிறேன்னா உண்மையா இந்த ஊரில் நடந்திருக்கு நடக்கலன்னு. போலீஸ் விசாரணை பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க விசாரணை பண்ணி போட்டுறாங்க. அதை பற்றி ஒரு ரவுடியை வெட்டி கொண்டிருக்கான் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா ரவுடி கிடையாது, ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் வெட்டி கொலைன்னு போடுறாங்க. கீழே உடனே வந்து கமெண்ட் போடுறோம், அரசியல் கட்சிக்கு பிரமுகர் கிடையாது, இவன் பேர் ரவுடி, இவன் மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்கு அப்படின்னு டீட்டெயில் ஃபுல்லாகவே போடுறாங்க. போலீஸ்க்கு அது ரொம்ப ஈஸியாக போகுது. அப்படிங்கும்போது அரசியல் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஓப்பன் ஆயிடுச்சு.
ஓகே
நீங்கள் மறைமுகமாக மறைச்சி கரைச்செல்லாம் அரசியல் பண்ண முடியும். அரசியல் களமே மாறி இருக்கு. அப்போ நீங்கள் பழைய ஃபார்மேட் எம்ஜிஆர் ஃபார்மேட்டை தூக்கிட்டு வந்து நீங்கள் அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே சார், முடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபைனலாக எனக்கு ஒரே ஒரு கேள்வி. இப்போ சினிமால இருந்து அடுத்தடுத்த நடிகர்கள் வந்து அரசியலுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆசை தான். அடுத்த அடுத்த கட்டம் வந்து அரசியல் தான். சினிமாவினுடைய அடுத்த கட்டம் அரசியல் தான். பல முறை கூட சொல்லியிருப்பாங்க, அதாவது ஒரு மிலிட்ரி மேன் வந்து ரிட்டையர்ட் ஆனார்னா ஏதாவது வாட்ச்மேன் ஆயிடுறாரு, அரசியல்வாதி ரிட்டையர்ட் ஆனால் அரசியல்வாதி, சினிமா ரிட்டையர்ட் ஆனால் அரசியல்வாதி ஆயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இது அவங்க என்ன தகுதி அப்படின்றதுக்கு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு பத்து விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தாருன்னா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு இருபது வருஷம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் நாளை காலைல கேரவான்லேருந்து இறங்கிட்டு வந்துட்டு நாளை கழிச்சு காலைல சிஎம் ஆஃபீஸில் உட்காந்துட முடியும்னு நினைக்கிறனால முடியவே முடியாது தமிழ்நாட்டில். தமிழ்நாடு இருக்கிற இந்தியாவிலே தமிழ்நாடு வந்து அரசியல் ரொம்ப பக்குவப்பட்ட ஒரு மாநிலம். நீங்கள் ஏதாவது ஒரு கிராமத்தில் போய் ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு பேப்பர் படிச்சுட்டு இருக்கவங்கள்ட்ட கேட்டிங்கன்னு வச்சுங்கன்னா கூட நீங்கள் உலக அரசியலை கரெக்டாக பேசக்கூடிய ஆட்கள் தமிழ்நாட்டில். அதனால தான் வந்து தமிழ்நாட்டில் பல கட்சிகள் மத ரீதியாகவோ சாதி ரீதியாகவோ இங்கே கால் ஊன்றவே முடியாது.
புரியுது.
மதத்தை சொல்லி அரசியல் கேட்கக்கூடியவராக இருக்கட்டும், சாதியை வச்சு அரசியல் பண்ணவங்களாகட்டும், பொதுக்களத்துக்கு அவங்களால வரவே முடியாது. ஏன்னா இங்கே அரசியலையும் சினிமாவையும் கலையும் தமிழ்நாட்டில் மக்கள் ரொம்ப பிரித்து பார்ப்பாங்க, மைனூட்டாக பார்க்கக்கூடியது.
ம் ம்
அதனால தான் வந்து யாரும் புதுசாகவே வர முடியல ஐம்பது வருஷமாக. அப்படிங்கும் போது அரசியல் சினிமா ஒரு ஒரு மோகம், சினிமாவுடைய கிரைஸ் மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அரசியலில் சைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே, ஸோ இன்னைக்கு நேர்காணலில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி Zubair சார்.
நன்றி.